ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை ஒருவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் கண்களில் மட்டும் நீ பட்டுவிடக்கூடாது. ஆபத்து உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டுமென்றால் உன் கருப்பன் நான் சொல்வது என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கெடுதலைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நல்லது நடக்குமா என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது நம்மை தேடி கஷ்டங்கள் தான் அதிகமாக வருகிறது. சந்தோஷம் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் இல்லை என்று தோன்றுகின்ற அளவிற்கு நமக்கு பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி நாம் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்று துடிக்கும் பொழுதுதான் இது போன்றவர்கள் நம் வாழ்க்கைக்குள் நுழைந்து மேலும் மேலும் நம்மை காயப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். என் பிள்ளையே, உன் கருப்பண்ணசாமி இதையெல்லாம் நான் தெரிந்து கொண்டேன். அதனால்தான் உன்னிடத்தில் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஏராளம். உன்னை போல நாள்தோறும் கஷ்டங்களை அனுபவித்தவரெல்லாம் யாரும் இல்லை. எத்தனையோ வேதனைகளையும் வலிகளையும் தாண்டிதான் நீ இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இப்பொழுதுதான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும்போது ஒரு சிலருடைய சூழ்ச்சிகளினால் உன்னை தேடி மீண்டும் கஷ்டங்கள் வந்து விடுகிறது. அதன் காரணமாகத்தான் உன்னை தேடி வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உன் அருகில் வராமல் வேறு எங்கோ சென்று விடுகிறது. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் வேறு யாருக்கோ கிடைத்து விடுகிறது. நீ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் இன்னொருவருக்கு சென்று விடுகிறது. அன்பு குழந்தையே, யாரையெல்லாம் நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உன்னை நாள்தோறும் காயப்படுத்துகிறவர்களாக மாறிவிட்டார்கள். இது கிடைத்தால்தான் என் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும் என்று நினைத்தது எல்லாம் இப்பொழுது உனக்கு அதிகமான கஷ்டத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இப்படியாக நாள்தோறும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் நீ மறந்துவிடவில்லை. கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயத்தை கொடுத்து விட வேண்டும் என்று நாள்தோறும் உனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்கும் பொழுதெல்லாம் உனக்கென்றே சிலர் அதையெல்லாம் கெடுக்க வேண்டும் என்று குறுக்கே வந்து விடுகிறார்கள். என் பிள்ளையே, உன்னை தேடிக்கொண்டிருக்கிறவர் உனக்கு எப்பேற்பட்ட காரியத்தை செய்வதற்காக உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதை நீ என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு ஆபத்து வரும் பொழுதெல்லாம் இந்த கருப்பன் எங்கிருந்தாலும் உன் அருகில் வந்து நிற்பேன். இத்தனை காலமும் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் முன்னால் எவ்வளவோ பெரிய பெரிய ஆபத்துகள் எல்லாம் வந்திருக்கின்றது. ஆனால் அதிலிருந்தெல்லாம் நான் உன்னை மீட்டெடுத்து விட்டு சிறு சிறு பிரச்சனைகளை மட்டுமே உன் கண்களில் காட்டியிருக்கிறேன். அதையே நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் உச்சபட்ச வேதனைக்குள் இருந்திருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இனிமேலாவது உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடிக்கொண்டிருப்பவர் யார் தெரியுமா? உன்னுடைய நெருங்கிய உறவான ஒருவர் உன்னை காயப்படுத்த உன்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். நீ எங்கே இருக்கிறாய் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னை எதை சொல்லி காயப்படுத்தலாம் என்று துடித்து கொண்டிருக்கிறார். அவர் இன்னொருவரிடத்தில் பேசிய வார்த்தைகளை இந்த கருப்பன் செவி கொடுத்து கேட்டுவிட்டேன். அதனால்தான் நான் உனக்கு இத்தனை உறுதியாக இந்த விஷயத்தை சொல்லிவிடுகின்றேன். இவர்கள் உன்னை தேடுவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கிறது. ஏன் தெரியுமா? இதனால் நீ ஒரு மிகப்பெரிய நிலையை அடையப் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்கப் போகின்றாய். இது மட்டும் உனக்கு நடந்து விட்டது என்றால் அதன் பிறகு வாழ்க்கையில் எதை பற்றியும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஓரளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நீ அடைந்து விடுவாய். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை நிச்சயமாக நான் கூட இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதனால்தான் இந்த சூழ்நிலையை கண்டு அவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடாது என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். என்றுமே நீ அவர்களிடத்தில் சென்று உதவி கேட்டு கையேந்தி நிற்க வேண்டும் என்றும் இவர்கள் நினைக்கின்றார்கள். எப்பொழுதுமே நீ அவர்களிடத்தில் கையேந்தி நின்று கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று ஒரு தவறான எண்ணத்தை மனதிலே வைத்திருக்கிறார்கள். நீயாக இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் அடைந்துவிடக்கூடாது என்றும் நினைக்கிறார்கள். இவர்கள் இத்தனை கெட்ட எண்ணங்களோடு நடந்து கொள்ளும்போது இனி நீ ஒருபோதும் இவர்களுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நினைத்ததை நீ சாதித்து காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக என்றுமே உன்னை தன்னை அடிமையாக்க வேண்டும் என்று நினைத்த இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் வாழ்ந்து உயர்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுப்பதற்காக இந்த கருப்பன் நான் தயாராக இருக்கிறேன். இதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வந்த துன்பங்களுக்கெல்லாம் நீ ஒரு நாளும் சோர்ந்து விடாதே. கஷ்டங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, அதற்காகவெல்லாம் நீ கலங்கி நிற்காதே. இதை எல்லாவற்றையும் நாம் கடந்து வந்து விடலாம் என்பதை மட்டும் உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். உனக்கு சிலர் துன்பங்களை கொடுக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் எல்லாம் எதற்காக உனக்கு இந்த துன்பத்தை கொடுத்தார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். ஏனென்றால் ஆரம்பத்தில் நீ நினைத்திருப்பாய் அல்லவா, நம்மோடு நல்லபடியாக பழகுகிறார்கள், நம்முடைய வளர்ச்சியை கண்டால் இவர்கள் கைதட்டுவார்கள், நம்மளை உற்சாகப்படுத்துவார்கள் என்றுதான் இதுவரை நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்பொழுது தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அப்படியானால் இதிலிருந்து நீ நிச்சயமாக தப்பிக்க வேண்டுமென்றால் நீ எடுத்திருக்கின்ற முயற்சியை நீ கைவிட்டு விடாதே. நீ முன்னேறிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து துன்பங்களை கொடுப்பவர்களையெல்லாம் நிச்சயம் இந்த கருப்பன் ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களிடத்தில் நீ பணத்தையோ பொருளையோ கடனாக வாங்கியிருப்பாயானால் அதை சரியாக திருப்பி கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எப்பொழுதும் மற்றவருடைய பொருளுக்கோ செல்வத்திற்கோ நீ ஆசைப்படாதே. ஏனென்றால் உழைத்து கிடைக்காத எந்த ஒரு செல்வமும் பொருளும் உன்னிடத்தில் நிரந்தரமாக தங்கிவிடாது. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய முயற்சிகளையும் நீ நம்பிக்கையோடு செய்து வந்தால் போதும். இனி நடப்பவையெல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.